இவதான் இந்த வீட்டுக்கு வாரிசு மாதிரி இவளை மட்டும் கூட வச்சுக்கிட்டு மத்தவங்களெல்லாம் அனுப்பி தானே விட்டீங்க. சரி, அதை விடுங்க. இன்னைக்கு காலையில டிடியும் ஆபீஸ்க்கு வரேன்னு சொன்னதுக்கு அவளை இங்கேயே விட்டுட்டு அவளை மட்டும் கூட்டிட்டு போனீங்களே. இதெல்லாம் பாக்குறப்ப நாங்க என்னவோ இந்த வீட்டுக்கு வேண்டாதவங்க மாதிரியும் இவதான் என்னமோ ராணி மாதிரியும்ல இருக்கு. இப்படி ஓர வஞ்சனை காட்டி எங்களை ஒதுக்குறதுக்கு பதிலா மொத்த சொத்தையும் பிரிச்சு கொடுத்துருங்க. நாங்க எங்க வாழ்க்கைய பார்த்துட்டு போயிடுறோம்.
மாமா, என்ன மாமா ஜோதி அவ இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கா?
அவ கேட்கறதும் சரிதானே வேணும். இந்த வீட்டில் நாங்களா எந்த முடிவும் எடுக்க முடியல. எல்லாத்துக்குமே அம்மாவையே சார்ந்திருக்க வேண்டியதா இருக்கு. ஏன் எங்களுக்கும் தனித்தனி குடும்பம் இருக்குல்ல. இந்த வீட்டில் எங்களுக்கான உறவு இருக்கே தவிர உரிமை ஒன்று இருக்கிறதா தெரியலையே. அப்படி இருக்கிறப்போ ஜோதி கேட்கறதும் சரிதானே?
அதுக்கு சொத்தை பிரிச்சு கொடுக்கறதா சரின்னு சொல்றீங்களா?
ஆமாண்டா, பிரிச்சு தான் கொடுக்கணும்.
அறிவு இல்லாம பேசாதக்கா.
உனக்கு என்னப்பா, நீ கல்யாணமும் வேணாம் ஒண்ணும் வேணான்னு ஒண்டிக்கட்டையாவே இருந்துட்ட. போதாததுக்கு எங்கிருந்தோ வந்த இவள என்னமோ உன் பொண்ணு மாதிரி நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்க. உனக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்ல, நீ அமைதியா இருப்ப. ஆனா நாங்க அப்படியா? எங்களுக்குன்னு புள்ளைங்க எல்லாம் இருக்கு, அதுக்கு நல்லது கெட்டதெல்லாம் நாங்க பார்க்க வேண்டாம்.
ஏன் சரிதா, நான் ஒருத்தி இங்க இருக்கேன்ல, என் பேர பசங்களை நான் பாத்துக்க மாட்டேனா?
எப்படிம்மா பாத்துப்பீங்க? உங்க அக்கறை எல்லாம் ஒரு பக்கமா தானே இருக்கு. மத்த பசங்களை பத்தி நினைச்ச மாதிரி தெரியவே இல்லையே. நீங்க எப்படி அவங்கள நல்லா பாத்துப்பீங்க? இனிமேல் நாங்க யாரையும் நம்பி இருக்கிறதா இல்ல. எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை தனித்தனியா பிரிச்சு கொடுத்துருங்க. நாங்க எங்க வாழ்க்கையை எப்படியாச்சும் பார்த்துட்டு போறோம்.
எப்படி ஜோதி மனசாட்சி இல்லாம பேசுற? அத்தை என்னைக்கு அப்படி பசங்களை பிரிச்சு பார்த்திருக்காங்கன்னு சொல்லு. வாய் இருக்குன்னு உன் இஷ்டத்துக்கு பேசாத.
ஓ, அப்ப இவளை மட்டும் தனியா கூட்டிட்டு போய் கோயில்ல நகை போட்டு விட்டாங்களே, அதுக்கு பேர் என்ன மாமா?
அது பவானிக்காக வச்சிருந்த நகை, அதனால தான் போட்டேன்னு அன்னைக்கு சொல்லிட்டேனே.
அதேனம்மா பவானி மேல உங்களுக்கு அப்படி ஒரு கரிசனம்? அவ இந்த குடும்பத்தையே தலகுனிய வச்சுட்டு போனவ தானே?